இந்த வீட்டில் வந்து காற்றுடைய சுழற்சி மாறுபட்டிருக்கும்.
ம்.
சில நிகழ்வுகள்லாம் இருக்கு. இது எல்லாத்தையும் இதை செக் பண்ணி சொல்லிடும். என்ன இருக்கு, எப்படி இருக்கு, பூமி எப்படி இருக்கு, சக்திகள் மற்ற சக்திகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா இது வந்து அட்வான்ஸ் ரேஞ்ச்.
ம்.
இது இது ஆக்சுவலாக நாங்கள் இந்த மிஷின் வாங்குறதுக்கு ரொம்ப நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இது யூஎஸ்ல மட்டும்தான் வச்சிருந்தோம்.
ம்.
யூஎஸ்ல மட்டும்தான் வச்சிருந்தோம். நம்ம இதை சும்மா பெண்டுலம் வச்சு பார்ப்போம். நம்ம சாதாரண பெண்டுலம் டைப் வச்சு பார்ப்போம். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பெண்டுலம் டைப்.
ம்.
இப்போ புள்ளி விவரத்தோட கொடுத்துரும். இது ஒரு ஸ்கேனிங் பண்ற மாதிரி, எம்ஆர்ஐ ஸ்கேனிங் பண்ற மாதிரி ஒரு பாடி வந்து நம்ம செக் பண்றோம்ல, அது மாதிரி எம்ஆர்ஐ.
ம். ஓ! சரி. ஆமாங்க.
இது வந்து கிரவுண்டை மட்டும் செக் பண்றது இல்லை, ஒரு மனுஷனையும் செக் பண்ணி சொல்லிடும்.
ஓ!
உங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம் இருக்கு, என்ன உடல்ல பிரச்சனை இருக்கு, உங்களுக்குள்ள என்ன சக்கரங்கள் சரியா இருக்கு, சரியா இல்லை, எதை அப்டேட் பண்ணணும், எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு.
ம். ம்.
இது ஒரு அட்வான்ஸ்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரிங்க.
சரிங்க.
இது வந்து ஜியோ கிராஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த இயல்ல வரும்.
ம்.
ஜியோ கிராஃப்ட் புவியியல் மாதிரி, ஜியோ புவியியல் இயல் சம்பந்தமான காளி சக்தி ஓட்டம்னு அமையும்.
ஆமா. ஜியோன்னா ஆமா. புவியியல். ஆ புவியியல்.
ஒரு ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் அதுக்கு பேர் காளி சக்தி ஓட்டம்னு பேரு.
ம்.
கொல்ல வாசல் இருந்து தெருவாசல் இருக்கு. நிறைய வீட்டுல வந்து கொல்ல வாசல் வைக்காம விட்டுருவாங்க.
ம்.
அந்த வீட்டுல எப்பயுமே பிரச்சனை இருக்கும்.
சரிங்க.
பாத்திருக்கீங்களா?
கொல்ல வாசல் இல்லாத வீடு.
ஆமா, கொல்ல வாசல் இருக்கணும்.
ம்.
தெருவாசல் திறந்தா அடுத்து என்ன செய்யணும்?
ம்.
கொல்ல வாசலை போய் திறக்கணும்.
வாசல். ஆமா. ஆ.
தூங்கி எழுந்தோடனே கொல்ல வாசலை திறக்கக்கூடாது.
ம்.
எந்த ஒரு காரணம் மட்டும் என்ன செய்யக்கூடாது?
கொல்ல வாசல் வந்து தொறக்கக்கூடாது.
திறக்கக்கூடாது.
ம்.
முதல்ல எழுந்து என்ன செய்யணும்?
ச ம்.
லக்ஷ்மியை நினைச்சு வாசலை திறக்கணும்.
சரிங்க. ஆ.
முன்னோர்களை நினைச்சு வாசலை திறக்கணும். அப்பா அம்மா தாத்தா நமக்கு யாரு ஃபேவரா இருந்தாங்களோ, நோய் இல்லாம இறந்தாங்களே அவங்கள மட்டும்தான் வணங்கணும்.
ம். ம்.
நோயோட இறந்தவங்கள வணங்கக்கூடாது, கூப்பிடவும் கூடாது. புரியுதுங்களா? அது யாரா வேணாலும் இருக்கலாம். அப்படி நோய் உள்ளவங்களை நீங்க கூப்பிட்டு வணங்குனீங்கன்னாக்கா என்ன ஆகுங்க? என்ன ஆகுங்க?
அவங்களுடைய பாதிப்பு நமக்கு ஏதாவது.
அப்ப யாரு இயற்கை மரணம், இயற்கையா வயசாகி இயற்கையா இறந்திருக்காங்களா முன்னோர்கள், அவங்கள நினைச்சு காலையில கதவை திறக்கலாம்.
ம். ம்.
நம்மளோட இஷ்ட தெய்வத்தை நினைச்சு குலதெய்வத்தை நினைச்சு திறக்கலாம்.
ம்.
மகாலட்சுமியை நினைச்சு திறக்கலாம்.
ம்.
அதை திறந்து வச்சுட்டு என்ன செய்யணும்? நேரம் கொல்ல வாசலை போய் திறக்கணும்.
ம்.
சப்ஜெக்ட் புரியுதுங்களா?
ஆ.
தெய்வ சக்தி வரும்போது நெகட்டிவ் சக்தி வெளியே போயிடும். நைட்டு பூரா நெகட்டிவ் சக்தியை வந்து கூடுங்க ஒவ்வொரு இல்லத்துலையும். அப்ப நீங்க திறந்தோடனே தெய்வ சக்தி வந்துடும், கொள்ளக்கார திறந்தோடனே நெகட்டிவ் சக்தி போயிடும்.
ம்.
சப்ஜெக்ட் புரியுதுங்களா?
ம்.
இதெல்லாம் பேசிக்கலாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு நுட்பங்கள்.
புரியுது. ம்.
நம்ம அசால்ட்டா அதை திறப்போம் இதை திறப்போம் விட்டுட்டு போயிடுவோம், ஒரு அடிப்படை இருக்காது.
ம்.
ஆனா இதெல்லாம் நம்ம பண்ணியிருந்தோம்னாக்கா இந்த செல்வ செழிப்பு குறையாது. தெய்வீக ஆற்றல் எப்பயுமே இருக்கும்.
ம்.
தெய்வீக ஆற்றல் குறையாம இருக்கும்.
எப்பொழுதும் இருக்கும்.
ம் சேர் கொடுங்க அங்கே உட்காந்து. இல்லை இல்லை, நான் உட்கார்ந்து வீடியோ எடுக்கிறேன்.
அவங்க இது பண்றதெல்லாம் எடுங்க, வீடு எடுக்கிறதெல்லாம்.
இங்கே தான் கிளாரிட்டியாக இருக்கு.
இந்த அளவு உங்களுக்கு தெரியுமா? இந்த அளவு சொல்ல முடியுமா எனக்கு?
இந்த வீட்டோட வீட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி, நீளம் பார்த்தீங்கன்னா
ம். நாற்பத்தி
ஒன்று ப்ளஸ் இது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
நாற்பத்தஞ்சு வரும். அந்த பால்கனியெல்லாம் நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி ஆறு வரும். பால்காடு சேர்த்தா நாற்பத்தாறு வரும்.
ம்.
சார் சொல்லுங்க சார்.
ஏற்கனவே நாற்பத்தி ஒன்று,
அகலம் வந்து இருபத்தி ரெண்டு அடி சார்.
சார், இந்த வீட்டுடைய ஓனர் பேர் சொல்லுங்க.
நாற்பத்தி அஞ்சு தான் வரும்.
நாற்பத்தஞ்சு.
நாலா?
ஓனருடைய பேர் சொல்லுங்க.
முதல்ல நாற்பத்தி ஒண்ணு, அப்புறம் நாலு சேர்த்து நாற்பத்தஞ்சு.
ஒன்று இடம் வந்து அம்மா பேர்ல தான் இருக்குது, தமிழ்.
இந்த இந்த இடத்துக்கு யார் ஜவாப்தாரி, அவங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாலாஜி.
பாலாஜி. இந்த இந்த இடம் யாருக்கு முதல்ல முதலாளின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, நான் தான் இந்த வீட்டுக்கு அப்படின்னு அவங்க பேர் சொல்லுங்க. நீங்க தமயந்தி.
தமயந்தி.
ஆ,
உங்க பேரு? அப்பா பேரு?
அப்பா பத்மநாபன்.
பத்மநாபன்.
பத்மநாபன். பாலாஜி.
ஆ, பாலாஜி.
இந்த தெரு பேர் சொல்லுங்க.
திருப்பூர் வந்து குடியான தெரு, குடியான தெரு.
கிருஷ்ணாபுரம். கிருஷ்ணா. வீட்டோட ஒட்டுமொத்த பிளாட்டோட ரேஷியோ ரேஷியோ சொல்லுங்க.
மொத்தம்
நம்ம இடத்தோட கிரவுண்டோட அளவு, நீளம்,
அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிங்க.
மொத்தத்துக்கு
ஆ, மொத்தத்தில் இருபத்தி ரெண்டு அடி
அகலம்.
அகலம் இருபத்தி ரெண்டு.
இப்போ இதில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்?
எல்லாம்
எல்லாமே
அகலம் இருபத்தி ரெண்டு அடி அது கம்ப்ளீட்டு. நீளத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு அடி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல இந்த பால்கனி மட்டும் நாலு அடி இழுக்குது,
நாலு.
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
நாலு அடி இழுக்குது. அது பார்த்தீங்களா?
மொத்தத்துக்கு இந்த நீளம் எவ்வளோ? நாற்பத்தி.
இந்த.